அது என்னங்க மச்சான், அது விறகு விறகா வச்சிருக்காங்க.
அடியே நம்ம நாட்டுல நாட்டு வைத்தியருக்கு வச்சிருக்க மாட்டாங்க வேறு.
ஆமா,
அது மாதிரி இது சப்பான் வேறுடி.
அது எனத்துக்குன்னு ஏழுங்க.
இந்த கிராப் தலைய கேட்டு பாப்போம். டேய் கிராப் தலை, this where come down come down come down. பாத்தியா நம்ம இங்கிலீஷ்? This வேற what use பண்றது?
If you eat this, it's good for your body to keep you ever so young.
அடியே பட்லர் பாசியில் சொல்றா, இத நம்ம சாப்பிட்டோம்னா எப்பவுமே இளமையா இருப்போமா.
என்ன சொல்லுது அந்த கிராப்பு?
சாப்பிட்டு பாப்போமா?
கொடுங்க.
2 lakhs.
2 லட்சமா? என்னங்கடா அது பகல் கொள்ளையா இருக்கு. பாடி ஓடி போயிடலாம்.
Hey, hey, mister. Pay the money.
ஆமாமா, அவர் ஒண்ணு செஞ்சிடாதம்மா, அவர் என் புருஷன். அம்மா அம்மா அம்மா.
பொட்ட புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்கிற இவனை சரி கட்டுற கேட்கிட்ட வித்தி இருக்குடி. எடி அந்த புகையிலையே. This Indian where long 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 life. Eat eat eat.
என்னங்க இது மயக்கம் போட்டு விழுந்துட்டா?
உழுவா குடுத்திருக்கிறது காக்கிநாடா கார புயல. இன்னும் ஒரு வாரத்துக்கு இவன் இந்த இடத்த விட்டு எழுந்திருக்க மாட்டான். இவன் எழுந்திருக்க நம்ம ஊரை விட்டு ஓடி போயிடலாம். ஓடியா ஓடியா.
இது என்ன மச்சான் இது கூண்டு கூண்டா போகுது?
பட்டிக்காட்டு கண்ட்ரி புருட் சப்பான்ல ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி அது. இதுல தாண்டி குடம் குடமா கொண்டு போறாங்க.
நம்ம ஊர் பம்பு செட்டு மாதிரியா?
ஆமா, நம்ம ஊர் பம்பு செட்ல தண்ணி கீழே விடுவாங்க, இங்க மேல விடுறாங்க. இந்த சப்பான்ல என்ன தெரியலனாலும் என்ன கேட்டு தெரிஞ்சுக்க.
மச்சான் மச்சான் நம்ம இங்க ஒரு படம் புடிச்சுக்கலாம் மச்சான்.
இங்கயா அது கேண்டி அலையிற நம்ம முன்சாமி தான் தோளுக்கு முன்னாலே தொங்க போட்டு அலையிறான மிஷினை. முன்சாமி இங்க வாயா. என்னயா எங்களை படம் அடியா.
ஆடிக்கிட்டே இருந்தா அப்படியே படம் எடுக்கிறது? ஒரு இடத்த நெல்லியா?
சரிங்கோ. அதுக்குள்ளே போட்டோ எடுத்தான்.
கோவிச்சுட்டு போறாரு.
கோவிச்சுட்டு போறானா? முன்சாமி முன்சாமி கோவிச்சுட்டியாம?
பின்ன என்னையா போட்டோ எடுக்குமா அந்த அம்மா தோல்லையா கை போட்ட? மனுஷனுக்கு ஆத்திரம் வருது இல்ல?
இது நல்லா இருக்க. என் பொண்டாட்டி மேல கை போட்டா உனக்கே யாத்திரை வருது.
அப்படி எல்லாம் கை போட்டா அந்த கேமரா படம் எடுக்க முடியாதியா? ஆளை விடு.
இந்த பக்கம் வாங்க, ஏடன் போட்டாவு.
ஒரு போட்டோவுக்காக கட்டின புடிச்ச ஓரம் கட்டுறியா?
அட தள்ளி நின்னாத்தான் போட்டாலும் உழுகு மாமா.
அப்படியா? முன்சாமி இப்ப இப்ப
கொஞ்சம் தள்ளிக்க. இன்னும் கொஞ்சம்,
முன்சாமி இப்ப என் டிக்கெட் கொடுத்து நான் ஊருக்கே போயிடுறேன்.
இன்னும் கொஞ்சம்.
அடியே, அந்த பையனை பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தெரியல.
ஆமாமுங்க.
ஏவா ஏ பல்லு பையா, உன் பேர் என்னடா?
என் பஃபன் கோட். என் பேர் அருண்.
அட நம்ம ஊரு ஏங்கன்னு தனியா வந்திருக்கிற, ஒன்றரை கூட ஆடு வரலையா?
என் கூட சித்தப்பா வந்திருக்காரு. அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஆமா, நீங்க ஆப்பிரிக்கால இருந்தா வரீங்க.
கத்திரிக்காயில இருந்து வர்றாங்க. ஏன்டா எங்களை பார்த்தா இந்தியாவில இருந்து வந்த மாதிரி தெரியலையா?
ஏன் இப்படி அசிங்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து இந்தியா பேரை கெடுக்கிறீங்க?
இந்த மாதிரி பல்லு இருந்தா இந்தியா பேர் கிடையாதா? பேசினா பல்ல தட்டி போடுவேன், அரைஞ்சிருவேன்.
எங்க தட்டி பாரு.
அட ஏனுங்க நீங்க தெரியாத இடத்துல வந்து தெரியாத பிள்ளைகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வாங்க போலாம்.
போயா நீயும் ஷர்ட்டும்.
போடா நீயும் உன் பல்லு.
வாங்க போலான்ற.
சரிதான் போயா.
Hi. Are you from India?
Yes.
Rascal. Where's your father and mother? Tell me.
அப்பா அடிக்க வந்திருக்காங்களா? இவங்க கிட்ட அந்த பஃபூன் கோட்டை மாட்டி விட்டுலாம். They are my parents.
Catch them.
Mummy, mummy, daddy, daddy, mummy.
ஏன்டா அங்க புடிக்கிறீங்க? புடுங்கடா, புடுங்கடா டேய். அடியே, இந்த பையன் தாண்டி நம்மள மாட்டி விட்டுவன். புடுங்கடா டேய், புடுங்கடாங்கறேன்.
நான் அப்பயே சொன்னேன் கேட்டீங்களா?
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், பஃபூன் கோட்டு மாட்டிக்கிட்டான்.
அடிக்காதீங்கோ, அடிக்காத, அடிக்க.
அடிக்கிறானே. அடே அடிக்காதடா. என்னங்க அந்த பையன் கிட்ட வம்பு வளர்க்க வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
வேற என்ன முதுகுல முடியா வளர்க்க முடியும்? சின்ன பையனாச்சேன்னு பேச்சு கொடுத்தேன், குடிச்சாத்தா காட்டி கொடுத்துருச்சு. அம்மா அடிக்காத, அடிக்காத, வெள்ள பண்ணி பழுக்கிட்டப்பா.
Where are the documents?
எச்சிக்கல் நாய, நாலு வீடு வாங்கி தின்னாய, பொறுக்கி நாய, நாய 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 நாய.
Hey, you! Stop it! Stop it! Why are you beating them?
These people are the parents of the boy.
They are not that boy's parents, you know. Leave them.
கம்முனாட்டி இவன் அப்படித்தாண்டி பேசுறான்.
என்னடா சொன்ன?
அண்ணா, நீங்க நம்ம ஊருங்களா?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல எந்த இடம்ங்க?
பாப்பநாயக்கன்பாளையம்.
அடியே பாப்பநாயக்கன்பாளையமா?
என்னங்கண்ணா பாப்படாக்கு பாளையங்களா? எங்க அத்தையோட அங்கதானுங்க.
வேற கூட ராசுக்கா உங்களுக்கு பழக்கங்களா?
பழக்கம் இல்லை.
நோ, அவத்தூர் சொல்லுங்கண்ணா.
அவசரங்கடா டே.
நோ, இங்கிலீஷ் சொல்லுங்கண்ணா.
Sorry, leave them. Good night.
Night குட்டுண்ணா.
அப்படி வரட்டுமா?
டேய் அவுத்துருங்கடா. நீங்க இந்தியா பக்கம் வந்தீங்க, உங்களை முட்டிக்கு முட்டி தட்டி போடுவோம்டா.
உங்களை எல்லாம் மொட்டை அடிச்சு கரும்புலி கம்புளி குத்தி கழுது மேல உட்காரக்கணும். வாங்க போகலாம்.
கழுது கிடைக்கணும்னா குரங்கு மேல உட்கார வச்சிருவோம்.
Get out.
என்ன மச்சான் வளைஞ்சு வளைஞ்சிருக்குது?
நம்ம ஊர் வழுக்கு மரத்தை இங்க கொண்டு வந்து வளைச்சு வளைச்சு போட்டுட்டு இருக்கானுங்க.
அங்க பாருங்க பொம்மை அஞ்சலி.
அடியே, நம்மள மாட்டி விட்ட குட்டி பிசாசு, வாடி போய் பிடிக்கலாம்.
ஐயோ வேண்டாம் மச்சான், போனா போது விட்டுருங்க. இதனால வேற ஏதாவது விவகாரம் வந்துட போகுது.
என்ன வந்தாலும் நான் விட மாட்டேன். ஓடியா,
ஐயோ வேண்டாம் மச்சான், வேண்டாம், வாங்க.
சின்ன பையன் விட்டுருங்க மச்சான்.
ஐயோ
விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஐயோ விட்டுருங்க மச்சான். ஐயோ விட்டுருங்க மச்சான், அந்த பையனை
விட மாட்டேன்.
மச்சான் விட்டுருங்க. ஐயோ வேண்டாம் மச்சான், மச்சான் மச்சான்.
பேய்க்கு பிறந்தவனே, உனக்கு என்னடா நாங்க பாவம் பண்ணோம்? எங்களை வம்புல மாட்டி விட்டியாடா. ஒண்ணு ஒண்ணு பின்ன ஒன்னு அடிக்குவா, ஒன்னு அடிக்குவா.
ஐயோ அவனை அடிக்காதீங்க.
வேண்டாம் மச்சான், ஊஞ்சலாத விளையாடல வாங்க.
ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுற நேரமா இது? உன்னை கொன்னுடுறேன், உங்க எல்லாரையும் கொன்னுடுறேன், கொன்னே விடுறேன்,
ஐயோ மச்சான்,
யாரோ ஓடி யாராங்க மச்சான்.
கொன்னு விடுறேன், விட மாட்டேன், இவனை விட மாட்டேன்.
ஐயோ.
ஒரே அடியில வாய் பூரா போயிடுச்சு. எதுப்பா
டேய், நீ அந்த நரேந்திரனோட ஆளு தானே?
நரேந்திர ஆளும் இல்ல, சுரேந்திர ஆளும் இல்ல, ஊர் சுத்தி பார்க்க வந்தா
நேத்து இவங்க கூட பேசிட்டு இருக்கும் போது நாலு தடி பசங்க வந்தாங்க. இதுதான் உங்க அப்பாவான்னு கேட்டாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே சந்தேகமா வந்துச்சு. ஆமான்னு சொன்னேன். இவங்களை கடத்திட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னங்க நடந்துச்சு?
கேக்குறான்ல, சொல்லு.
கையெடுப்பா. அப்புறம் எல்லாமே நடந்தது. அபிஷேகம், ஆராதனை, மிச்சம் மீதியும் கொப்பா நடத்தினாரு. கதையாட கேக்குற கதை.
டேய்,
உங்க பையனா சார் இவன்?
ரொம்ப நல்ல பையன். ஊருக்கு ரெண்டு பெத்துடுங்க, குத்தும் குறை ஈஸியா நடக்கு. திருட்டு பையன் உள்ள நல்ல அழகா இருக்கிறான். பல்லு தான் பரலாக நீளத்துக்கு இருக்கு. உங்களுக்கு வரிசையா இருக்கு. ஒருவேளை அம்மாவுக்கு நீளமோ அப்படின்னு தெரியலையே. அப்புறம் யாருக்கு நீளமா இருக்கும்?
பார்த்தா ரவுடி மாதிரியும் தெரியல சார்.
ஐயோ அம்மா கருப்பு சட்டை அடிக்க வர்றான்.
ஏ சொன்ன கேளுங்க, நான் மன்னிச்சுங்கன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான். எங்கேயாவது வலிக்குதா சொல்லுங்க, புடிச்சு விடுறேன்.
வேணாங்க, நீங்க பிடிக்கிறத அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஐயோ
ஒரு கப் காபி வாங்கி குடுக்குறீங்களா?
எனக்கும் சேர்த்து ரெண்டா சொல்லுங்க.
அப்ப 3 தான் உங்களுக்கு சேர்த்து தாங்க. ஏங்க இது நியாயமா? ஒரு கப் காபிக்கு கையை பிடிச்சி இழுக்கிறீங்களே.
சாரிங்க, நான் அப்படிப்பட்டவன் இல்ல.
அப்ப அவ அப்படிப்பட்டவளா?
ஐயோ இல்லைங்க, நான் காலையில இருந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
வீணா குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க.
இப்ப நான் செஞ்ச தப்புக்கு,
காபி வேணாம், இப்பவே ஊருக்கு போயிடலவா.
ஐயோ இந்த பாருங்க, நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் என் கூடயே தங்கலாம். வாங்க. உங்க கதையை கேட்டா ஒரே சிரிப்பா இருக்குங்க.
ஏங்க நாங்க உதவாங்கிறது உங்களுக்கு சிரிப்பா இருக்கா?
ஐயோ அப்படி இல்லைங்க, அது பாருங்க, அதுக்கு பிராயச்சித்தமா உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, செய்யறேன்.
வயிறார சாப்பிடணுங்க.
இதோ ஆர்டர் பண்ணிட்டேன், இப்ப வந்துடும். வேற என்ன வேணும்னாலும் கேளுங்க, வெக்கப்படாதீங்க.
பாத்ரூம் இருக்குமா?
இதோ இங்கதான் இருக்கேன். ஏன் போகணுமா?
சாப்பிட்டு உடனே போகணுங்க.
ஓ, ஏன் வயிறு சரியில்லைங்களா?
எனக்கு இல்லைங்க, இவளுக்கு.
ஓ
நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த இடத்த உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கோங்க.
அப்படியெல்லாம் நாங்க நினைக்க மாட்டோம். எங்க வீடு தான் எங்க வீடு மாதிரி நினைப்போம். ஏங்க எப்படியாவது நாங்க ஊருக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆமாங்கா, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகு.
சரி, டிக்கெட் எங்க?
புக்கிங் ஆபீஸ்ல.
ஐயோ அதை சொல்லலைங்க, வரும்போது ஒரு டிக்கெட் கொண்டு வந்திருப்பீங்களா? அது பத்திரமா வச்சிருக்கீங்களா?
இதுலயே திருப்பியும் போலாங்களா?
போலாம் போல. ஆ போலாம், ரிட்டர்ன் டிக்கெட் தானே. சரி, பாஸ்போர்ட் கொடுங்க.
அதை நாங்க தரமாட்டோம்.
ஏன்
அதை கொடுத்தா அது வேற யாரும் போயிருவாங்களா?
டிக்கெட்ல வேணா அப்படி செய்யலாம், பாஸ்போர்ட்ல முடியாது. அதுல போட்டோ இருக்கு, கொடுங்க.
அப்படிங்களா? குடு.
இந்த டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க.
ஏங்க உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா?
அவங்க போனா கொஞ்சம் சீக்கிரம் நடக்கும்.
ஓ, இந்த ஊர்லயும் அப்படித்தானா?
நீங்க முன்னாடி மெட்ராஸ் போங்க, நாங்க பின்னாடி வரோம்.
பின்னால எல்லாம் வராத, பிளைன்ல வா.
சரி.
ஏங்க உங்க புள்ள மிஸ்டர் உங்க மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்காரு, பாசம் வச்சிருக்காரு.
ஏன்?
நீங்க வாங்க வேண்டிய உதையெல்லாம் எங்களை வாங்க வச்சுட்டாரு. சுத்த பட்டிக்காட்டான் போட்டிருக்கு, எதுக்கு எடுத்தாலும் சிரிக்கிறான்.
அதே.
பட்டிக்காட்டானே தான்.